யாழ் செம்மணியில் ஐந்தாவது நாளாகவும் தொடரும் போராட்டம். கிளிநொச்சி பகுதியில் குண்டுவெடிப்பு, இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. மர்மங்கள் நிறைந்த சம்பத் மனம்பேரியின் தொலைபேசி, அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அம்பாறையில் ஆற்றுக்கருகிலிருந்து உயிருடன் மீட்கப்பட்ட குழந்தை. கரகட்டாவிடம் லஞ்சம் பெற்ற அரசியல்வாதிகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் வழங்கியுள்ள உத்தரவு. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட திரிபோஷா உற்பத்தி. லலித் குகன் கடத்தப்பட்ட சம்பவம், கோட்டாபய மீது பகிரங்க குற்றச்சாட்டு. கிரிஷ் வழக்கு விடுவிக்கப்படுவாரா நாமல் ராஜபக்ஷ? கசியும் அதிர்ச்சி தகவல்கள். mahinda தரப்பு மீது கை வைக்க முடியாத அரசாங்கம், அர்ச்சுனா ஆதங்கம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஐந்தாவது நாளாகவும் தொடர்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் எதிர்வரும் முதலாம் தேதி வரை இடம்பெறவுள்ள நிலையில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கைச் சேர்ந்த பொது அமைப்புகள், முஸ்லிம் மக்கள் சிலர் என பலரும் இணைந்து கொண்டுள்ளனர். இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி கோரியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் இந்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் படுகாயமடைந்த இருவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி தட்டுவான்கொட்டியில் இன்று காலை பதினோரு முப்பது மணியளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றது. குறிப்பாக பாலடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காய் சென்ற இரு நபர்கள் தமது பணியை தொடர்ந்தனர். இதன்போது நிலத்திற்கு கீழ் இருந்த குண்டு வெடித்து இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. பலத்த காயமுற்ற இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிகவும் ரகசிய தகவல்கள் மற்றும் ரகசிய தொடர்புகளை வெளிப்படுத்தியதற்காக தேடப்பட்ட சந்தேக நபர் சம்பத் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசி தெஹிவளையில் உள்ள தொடருந்து தண்டவாளத்தில் வைக்கப்பட்டு தொடருந்தில் மோதி அழிக்கப்பட்டு கடலில் வீசப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பேலியகொட குற்றப்பிரிவு விசாரணையின் போது சம்பத் மனம்பேரி இதை தெரிவித்தார். தன்னை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை தொடங்கியதுடன் தன்னுடைய கையடக்க தொலைபேசியை இவ்வாறு அழித்து அதன் பாகங்களை கடலில் வீசியதாக சம்பத் மனம்பேரி தெரிவித்தார். சம்பத் மனம்பேரி தொடர்பு கொண்ட அரசியல்வாதிகள் மற்றும் பாதாள உலக தலைவர்கள் பற்றிய தகவல்கள், அவர் செய்த ஏராளமான குற்றங்கள் இந்த கையடக்க தொலைபேசி மூலம் வெளிப்பட்டிருக்கலாம் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒலுவில் பிரதேசத்தில் பிறந்து சில நாட்களான பெண் குழந்தை ஒன்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளது. மீன்பிடிக்கச் சென்ற ஒருவரால் கொடுக்கப்பட்ட தகவலுக்கு அமைய குழந்தை மீட்கப்பட்டு ஒலுவில் பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று தற்போது குழந்தை அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்று அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒலுவில் பிரதேசத்தில் குழந்தை மீட்கப்பட்ட குழந்தை ஆரோக்கியமான நிலையில் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த குழந்தையை போலீசாரினூடாக நீதிமன்றில் பாரப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது.
கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நதுன் சிந்தகவின் தந்தை நெல்சன் மெர்வின் விக்ரமரத்ன தன்னுடைய மகனின் லஞ்சம் கோரிய மூத்த காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகளின் விவரங்களை வெளியிடுவதை தடுக்கவே தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அநியாயமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சந்தேகிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தன்னுடைய மகன் லஞ்சம் கேட்டதற்காக பயங்கரவாத எதிர்ப்பு புலனாய்வு பிரிவால் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதால் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்கும் ஆணையத்திற்கு அத்தகைய விவரங்களை வெளியிட முடியாது என்று கூறியதாகவும், தடுப்பு காவலில் இருக்கும் போது அவருக்கு வழங்கப்படும் குறைந்தபட்ச வசதிகள் கூட திரும்ப பெறப்படும் என்று அவர் அஞ்சுவதாகவும் யுஎன்எச்சிஆருக்கு எழுதிய கடிதத்தில் கூறியுள்ளார். இந்நிலையில் மிகவும் அவசியமான சந்தர்ப்பங்களில் மட்டுமே பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் தன்னுடைய மகன் கைது செய்யப்பட்டதாகவும் இதுவரை அதே சட்டத்தின் கீழ் நிர்வாக காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் நெல்சன் விக்ரமரத்ன மேலும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பணிகளில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டார். நேற்று கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் போலீசாருக்கு இடையூறு விளைவித்ததாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் கொழும்பு கோட்டை போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்க வந்து அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அங்கிருந்த ஊடகவியலாளர்களுடனும் அர்ச்சுனா ராமநாதன் முரண்பாட்டில் ஈடுபட்டார். முன்னதாக நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் கடந்த இருபத்தைந்தாம் தேதி உத்தரவிட்ட நிலையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மிகவும் பரபரப்பான வீதியான கோட்டை தொடருந்து நிலையத்துக்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை போக்குவரத்து போலீசார் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி விசாரித்தனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என்று போலீசார் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என்று அவமரியாதையாக போலீஸ் அதிகாரியிடம் அவர் நடந்து கொண்டார். இந்த நிலையில் வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் அவர் கைது செய்யப்படலாம் என்று தகவல்கள் வெளியான நிலையில் அவர் கைது செய்யப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் திரிபோசா உற்பத்தி செப்டம்பர் இருபத்தோராம் தேதி முதல் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாக இலங்கை திரிபோசா உற்பத்தி நிறுவனத்தின் தலைவர் அமல் அத்தநாயக்க தெரிவித்தார். உற்பத்திக்கு போதுமான மக்காச்சோளம் கிடைக்காத காரணத்தால் இந்த இடைநிறுத்தம் ஏற்பட்டுள்ளதாக இலங்கை திரிபோசா நிறுவனம் அறிவித்துள்ளதாக அவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வழங்கியுள்ளார். திரிபோசா உற்பத்திக்காய் பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை ஒப்புதல் முன்னர் வழங்கப்பட்டாலும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு நாயகம் ஒப்புதலுக்கு திருத்தங்களை சமர்ப்பித்திருந்தார். அந்த திருத்தங்களை உள்ளடக்கிய புதிய அமைச்சரவை பத்திரம் அக்டோபர் ஏழாம் தேதி அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்ட ஒப்புதல் பெறும் வரை மக்காச்சோள இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளதாக அமல் அத்தநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். லலித் மற்றும் குகன் ஆகியோர் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் வழங்கப்பட்டுள்ளது. லலித்குமார் வீரராஜவின் சகோதரிகள் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்து தங்களது வாக்குமூலங்களை வழங்கியுள்ளனர். முன்னணி சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட, லலித்குமார் வீரராஜவின் தந்தை ஆறுமுகம் மற்றும் இரண்டு சகோதரிகளும் இன்று கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்துள்ளனர்.
நாமலின் சர்ச்சைக்குரிய கிரிஷ் வழக்கில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி சமர்ப்பிக்குமாறு நீதவான் குறிப்பிட்ட அறிக்கைகள் குற்றங்கள் விசாரணை பிரிவில் மாயமாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சட்டமா அதிபரினால் தாக்கல் செய்த வழக்கு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கை டிசம்பர் பதினெட்டாம் தேதி விசாரணைக்கு அழைக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கு ஒன்பது வருடங்களின் பின்னர் மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழலுக்கு எதிரான குரல் அமைப்பால் அன்றைய அரசாங்கத்தில் ஊழலுக்கு எதிரான குழுவுக்கு கிரிஷ் திட்டத்தில் நிதி மோசடி நடைபெற்றுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு பொறுப்பதிகாரியாக இருந்து பின்னர் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி வைத்தியலங்கார தலைமையில் இடம்பெற்ற விசாரணையில் கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து ரக்பி அபிவிருத்திக்காக பெற்றுக்கொண்ட எழுபது மில்லியன் பணத்தில் மோசடி நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எழுபது மில்லியன் ரூபாய் பிரீமியர் ஸ்போர்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட்டுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. அந்த நிலையில் குறித்த நிறுவனத்திடம் கேட்டபோது அது தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. அதன் பின்னரே நாமல் ராஜபக்ஷ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். ஏனெனில் நாமலே ரக்பி அபிவிருத்திக்கு அனுசரணை வழங்குமாறு நிறுவனத்திடம் கோரியிருந்தார். விசாரணையில் அவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. mahinda ராஜபக்ஷ போன்றவர்கள் மீது கை வைக்க முடியாத அரசாங்கம் தம்மை கைது செய்வதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிற்பாடு ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். நான் பிரபாகரனை தெய்வமாக பார்க்கிறேன், அதுவே என்னுடைய நிலைப்பாடு. அதேபோன்று சிங்கள மக்கள் mahinda ராஜபக்ஷவை தெய்வமாக பார்த்தார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். எனினும் இந்த நாட்டின் சிங்கள மக்கள் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவை காட்டிக் கொடுத்து விட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். mahinda ராஜபக்ஷ, நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ராஜபக்ஷ குடும்பத்தினர் திருடர்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டது. நானும் அந்த குற்றச்சாட்டுக்களை உண்மை என்று நம்பினேன். ஆனால் இப்போது அது புனையப்பட்ட பொய் என்பது உண்மையாகிவிட்டதாக அவர் தெரிவித்தார். பொய்யுரைக்கும் அரசாங்கம் பல பொய்களை உரைத்துள்ளது. உண்மையில் தவறிழைத்திருந்தால், திருடியிருந்தால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை ஏன் எடுக்கப்படவில்லை என்றும் அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார். இன்று எனக்காக இங்கே என்னுடைய சகோதரி மட்டுமே வந்திருக்கிறார். எனக்கு தாய் தந்தை யாரும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் நாமல் ராஜபக்ஷ இங்கு எனக்காக வந்திருக்கிறார், நான் அவரை மதிக்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாமல் ராஜபக்ஷவுக்காக குரல் கொடுக்கிறேன். இங்கு வெறுமனே குழந்தைகள் போல் குற்றம் சுமத்திக் கொண்டிருப்பதில் பலன் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார்.